இன்றைக்கி வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா, புரசை மரம் அப்படின்ற ஒரு மரம், அந்த மரத்தினுடைய விதைகளை வந்து பதியம் பண்ணுறோம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழிந்து வரும் மர வகைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இலை பார்த்திங்க அப்படின்னா நம்ம மந்தார இலை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பூ வந்து கஷாயெல்லாம் வச்சு குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அப்படின்னா என்னென்னா, அரச மரத்தை நம்பி புருஷ மரத்தை நாம் மறந்துட்டோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பழமொழி. என்னென்னா, அந்த காலத்தில் குழந்தை இல்லாதவங்க புரச மரத்தை சுற்றி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே குழந்தை பிறக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது அந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய காற்றின் மூலம் அவங்க சுவாசிச்சாங்கன்னா அந்த சுவாச குழாயின் மூலமாக செல்லக்கூடிய காற்று அவர்களுடைய அந்த கர்ப்பப்பையின் திறனை அதிகரித்து கருமுட்டைகளின் வளர்ச்சியை விரைவில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு திறமை இந்த புரசை மரத்திற்கு உண்டு. அதனுடைய விதைகளை தான் இப்போ நாம் வந்து பதியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் அதனுடைய விதைகள். இதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் நம்ம மழை நீரில் ஊற வச்சுருக்கிறோம். இதை வந்து இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி நம்ம மரத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த வேலையை நாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து அழிந்து வரும் மர வகைகளில் ஒரு முக்கியமான மரமும் கூட. பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நமக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் விதைகள் கிடைச்சிருக்கு. எழுபத்தி ஐந்து விதைகள் மட்டுமே கிடைச்சிது. அந்த எழுபத்தைந்து விதைகளும் மரக்கன்றாக உருவாக்கி அந்த எழுபத்தைந்து மரக்கன்றுகளும் மரமாகும் வரை எங்களுடைய இந்த இயற்கை பணியானது தொடரும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படித்தான் விதையை விதைக்க வேண்டும். நன்றி. ம். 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 ம்.